வறியவர்களின் உணவாக கருதப்பட்ட பழைய சோறு எனும் நீராகாரம் இன்று கர்ப்பிணி பெண்களின் உயிர்காக்கும் உன்னத மருந்தாக உருவெடுத்திருக்கிறது.
சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரியின் ஆய்வாளர்கள் மேற்கொண்ட மிக தீவிரமான ஆய்வின் முடிவுகள் நம்மை வியப்பில் ஆழ்த்தியுள்ளன. பொதுவாக நூறு கிராம் வேக வைத்த சோற்றில் வெறும் மூன்று மில்லிகிராம் அளவே காணப்படும் இரும்பு சத்தானது பனிரண்டு மணி நேரம் நீரில் ஊற வைக்கப்படும் போது எழுபத்தி நான்கு மில்லிகிராம் அளவுக்கு, அதாவது சுமார் இருபத்தி ஓரு மடங்கு பெருகுகிறது என ஆய்வுகள் உறுதிப்படுத்தியுள்ளன. கர்ப்ப காலங்களில் இரத்த சோகையால் அவதியுறும் தாய்மார்களுக்கு விலை உயர்ந்த வேதி மருந்துகளை விடவும் இந்த எளிய நீராகாரம் ஒரு வரப்பிரசாதமாக அமையப்போகிறது. நொதித்தல் எனும் இயற்கை மாற்றத்தின் மூலம் உடலுக்கு தீமை விளைவிக்கும் அமிலங்கள் சிதைக்கப்பட்டு சத்துகள் நேரடியாக உடலில் சேருவதற்கு பழைய சோறு வழிவகுக்கிறது. மலச்சிக்கல், சிறுநீரக கோளாறுகளுக்கும் நல்ல தீர்வை தருவதாக பழைய சோறு உள்ளது. தமிழக அரசின் நன்மதிப்பையும் சுகாதாரத்துறையின் பாராட்டையும் பெற்றுள்ள இந்த ஆய்வு நம் மண்ணின் பாரம்பரிய உணவின் மகத்துவத்தை மீண்டும் ஒருமுறை பறைசாற்றியிருக்கிறது.